One, two, three, four, five, six.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்து இந்த செடி வாங்கி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வச்சுருக்கோம். அந்த செடி வந்து நல்லா நிறைய இருந்துச்சு. இன்றைக்கி மழைக்கு மழைக்கு வரைக்கும் ஒன்றும் உரம்லாம் போடல. இதை கொத்தி விட்டு வச்சுருக்கலாம். நம்ம கொத்தி விடாமல் கிட்ட வச்சுருக்கோம். நம்ம கொத்தி விடணும். இலையெல்லாம் பாருங்கள் எப்படி டிசைன் டிசைனாக வந்துட்டு இருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு தம்பி தான் வாங்கிட்டு வந்து வச்சாப்புல அந்த செடியை.
Two.
செடி சூப்பராக இருக்குது. இதுக்கு நாங்கள் எதுவும் பூச்சிக்கொல்லி எதுவுமே நாங்கள் எதுவும் போடல. சில ம செடியில் வந்து எறும்பு வந்து அரிக்கும், அந்த ப்ராப்ளம்லாம் அதில் இல்லை. பார்க்க நீட்டாக இருக்குது.
Everybody.
லைட்டாக மாவுப்பூச்சி தான் இருக்குது. இதுக்கு நாங்கள் வந்து குளிக்கிற சா சாம்பு இருக்குல்ல, அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். இதுலேருந்து நிறையா செடி வச்சுருக்கோம். இந்த செடியெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த செடி சூப்பராக வருது. இதில் என்ன அதிசயம்னா அந்த இலை சுண்ணூண்டு இலை வர்றதுலேருந்து பாருங்கள், அழகாக கலராக இருக்குது. நான் கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அழகாக இருக்குல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த செடி. உங்களுக்கும் பிடிச்சா அந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு அஞ்சாறு மட்டத்துக்கு வந்து அது வளருமா. நல்லா கிளையெல்லாம் ஏந்துமா, கிளையெல்லாம் ஏந்திருக்கு. பாக்கெட் கன்று தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். கன்று வந்து நாற்பது ரூபாயில வந்து சின்ன கண்ணாக வந்து வாங்கி வச்சோம். வளராமல் இருந்துச்சு. இந்த மழைக்கு அப்புறம் நல்லா மருந்து வச்சோன்னா சூப்பராக வந்துருச்சு. கரெக்டாக எனக்கு முட்டி கால் வரைக்கும் உயரமாக இருக்குது. நல்லா கப்பும் கிளையுமா அடிச்சிருக்கு. நீங்களும் வாங்கி இந்த செடி வைக்கலாம். இதில் ரெண்டு செடி வேறு வெட்டி விட்டாப்புல நம்ம தம்பி. வெட்டி விட்டும் சூப்பராக வந்திருக்கு. வெட்டி விட்டா அழகாக தெரியுது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா இந்த கன்று வாங்கி வைங்க. ஒரு வரிசையாக வைக்கலாம். இதே கன்றை வரிசையாக வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.